பக்க விளைவு இல்லா தீர்வு. Ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு. ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு.
ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 9600000037. காலத்தை வென்ற சித்தர்கள் முக்காலத்திற்கும் ஏற்றாற்போல் 4448 நோய்களுக்கும் அதன் அறிகுறிகளையும் அதனை தீர்க்கும் மருத்துவத்தையும் அருளிச் சென்றுள்ளனர். அறுவை சிகிச்சையற்ற பக்க விளைவு இல்லா தீர்வு ethnic health care சித்த மருத்துவ பொக்கிஷம். Call 96.
வணக்கம், நான் doctor Yoga Vidya from Ethnic Health Care. உங்கள் எல்லாரையுமே நீண்ட நாட்கு அப்புறமா நேரலையில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. உங்களோட கேள்விகளையும் சந்தேகங்களையும் ஆரோக்கியம் சம்பந்தமாக நீங்கள் கேட்க இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9600000037. ஸோ நம்ம இந்த ஒரு மணி நேரமுமே ஆரோக்கியம் சம்பந்தமான பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண இருக்கோம். எஸ்பெஷலி நாட்பட்டு குழந்தை பாக்கியமின்மை. இப்போ உதாரணத்துக்கு பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து திருமணமாகி ஒரு வருஷம் ஆகியும் வந்து இன்னும் குழந்தையே நிற்கல, பட் திருமணத்துக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு மாத்திரை போட்டு மட்டும்தான் பீரியட்ஸ் வரும். இந்த மாதிரி நான் 4 வருஷமாகவே மாத்திரை போட்டு போட்டு பீரியட்ஸ் வர வச்சுட்டு இருந்தேன். அப்போது நான் ஒரு தடவை செக்கப் போகும்போது முட்டையே ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க, ஏஎம்ஹெச் கம்மியாக இருக்குது, எண்டோமெட்ரியம் திக்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, பீரியட்ஸ் எனக்கு இயற்கையிலே வராது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, PCOS, fibroid, low endometrium thickness, இல்லை ஓவராக எண்டோமெட்ரியம் வளர்ந்து எண்டோமெட்ரியாசிஸ் கண்டிஷன், பல்கி யூட்ரஸ்ன்னு சொல்லக்கூடிய அடினோமயோசிஸ், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை பற்றியும் இது பேச இருக்கோம். அதே போல் ஆண்களை பொறுத்த வரைக்கும், இப்போது பொதுவாகவே ஆண்களை பொறுத்த வரைக்கும் இன்ஃபர்டிலிட்டி அண்ட் இன்பொட்டன்சின்னு ரெண்டுமே பிரிக்கலாம். இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு தேவையான அளவுக்கு அணுக்கள் வந்து கம்மியாக இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் செமன் அனாலிசிஸ் நீங்கள் செக் பண்ணும்போது அதில் வந்து 1 மில்லியன் 2 மில்லியன் தான் இருக்குது டாக்டர், இல்லை ஏசோஸ்பெர்மியா சுத்தமாக வந்து விந்தணுக்களே இல்லை அப்படிங்கிற ஏசோஸ்பெர்மியா கண்டிஷனாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது, பட் பெர்ஃபார்மன்ஸ் வைஸில் என்னால் பொட்டண்ட்டாக வந்து ட்ரை பண்ண முடியல, எரெக்ஷனே இல்லை, ஸோ எரெக்ஷன் இருந்தாலும் வந்து செமன் வந்து உள்ளே செலுத்துறதுக்கு முன்னாடியே வந்து வெளியே வந்துடுது, இல்லை வெளியே எடுத்தோடனே டக்குன்னு வெளியே வரும்போது என்னால் வந்து பெனிட்ரேட் பண்ணி எஜாக்குலேட் பண்ண முடியாதனால அதுவே ஒரு காரணமாக நாங்கள் ஐவிஎஃப் தான் பண்ணக்கூடிய நிலையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஒரு மணி நேரமே வந்து இந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸை பண்ண இருக்கோம். ஸோ மற்றும் உங்களோட ஆரோக்கியம் சம்பந்தமான நாட்பட்ட தோல் நோய்களாகிய சோரியாசிஸா இல்லை எக்ஸிமாவா இல்லை படர்தாமரைன்னு சொல்லக்கூடிய ரிங்வோம் போன்ற பிரச்சனைகள், லைக்கன் பிளானஸ், இந்த மாதிரியான தோல் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒபிசிட்டி, அதாவது அதிகமாக உடல் எடை இருக்கிறது, அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய ஹைப்பர் கொலஸ்ட்ரீமியா, இல்லை பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய ஹைப்பர் டென்ஷன், இல்லை சுகர் அதிகமாக இருக்கக்கூடிய diabetes போன்ற பிரச்சனைகளையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தைராய்டு அப்படிங்கிற பிரச்சனைகள் வந்து ஆண் இனத்தவருக்கும் பெண் இனத்தவருக்கும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த தைராய்டு பிரச்சனை வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோடனே நான் அந்த மாத்திரையை போட்டு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி தான் டாக்டர் நான் காஃபியே குடிக்க வேண்டியிருக்கு, எனக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு நோயாளிங்கிற ஒரு ஃபீலோடய நான் எந்திரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே இதில் நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களோட கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்கலாம். உங்களோட ரிப்போர்ட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அது சம்மந்தமான பிளட் ரிப்போர்ட்ஸோ இல்லை ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்டோ, ஆண்களாக இருந்தால் ஒரு செமன் அனாலிசிஸோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கையில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னோட டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம அந்த வேல்யூஸோ அல்லது அந்த இம்ப்ரெஷனை வச்சோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எத்னிக் ஹெல்த் கேரை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்பட்ட குழந்தையின்மை பிரச்சனை, அதாவது மற்ற மருத்துவத்தால் கைவிடப்பட்ட பல தம்பதியர்களுக்குமே வந்து நம்ம treatment கொடுத்து குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அந்த வகையில் யாருக்காவது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கப்பிள் இருந்தீங்க, ஒரு மதர் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்களோட கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி உங்கள்கிட்ட treatment எடுத்து குழந்தை வந்து எனக்கு தங்கியிருக்கு அப்படின்னு சொன்னீங்கனாலுமே சித்த மருத்துவத்தில் இதற்கான தீர்வுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை வந்து இன்றைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா நான் பார்க்கக்கூடிய தம்பதியர்களிடையே எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகிய யங் கப்பிள்ஸ், இப்போ 22 வயசு தான் ஆகுது அந்த பெண்ணுக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து டாக்டர் எனக்கு வந்து ஏஎம்ஹெச் ரொம்ப கம்மியாக இருக்குது, கருமுட்டை தானத்துக்கு வந்து போக சொல்கிறாங்க, எனக்கு வேற ஒரு பெண்ணிட்டு முட்டை வாங்க சொல்கிறாங்க, என்னம்மா 22 வயசு தான் ஆகுறீங்க, அதுக்குள்ளே எப்படிம்மா முட்டை எல்லாம் போகுது, எப்படி லோ ஏஎம்ஹெச் ஆகும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் புரிய வச்சு அதுக்கப்புறம் மருந்துகளை கொடுத்து அவங்களோட முட்டை வந்து ப்ராப்பராக வளர்ச்சி அடையும் போது ஏஎம்ஹெச் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஏஎம்ஹெச் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முட்டை இல்லைன்னு நீங்கள் முடிவுக்கு வந்துடவே வேணாம். இருக்கக்கூடிய முட்டைகள் வளர வளர சுரக்கக்கூடியதான் AMH, anti Mullerian hormone. So அந்த வளர்ச்சிக்கான மருந்துகள் கொடுக்கும்போது அது சாத்தியமாகும். ஸோ தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். ஒரு காலர், ஃபர்ஸ்ட் காலர் லைனில் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
நான் என்னோட பேர் வந்து Sindhu madam.
Sundari.
Sindhu Sindhu madam.
Sindhu, Okay. எங்கிருந்து அழைக்கிறீங்கம்மா?
நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல இருந்து மேடம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்னம்மா?
மேடம், எனக்கு பீரியட்ஸில் வந்து ப்ராப்ளம் இருக்குது மேடம்.
உங்க வயது?
35 மேடம்.
ஓகே. பீரியட்ஸ் வந்து வரது இல்லையா? எத்தனை மாதத்துக்கு ஒருக்க வருது?
வந்துச்சு அப்படின்னா எனக்கு ஓவர் ப்ளீட் ஆகுதுங்க மேடம். இல்லை அப்படின்னா 2 மந்த்துக்கு மேலே தான் மேடம் ஆகுது.
ஓவர் ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக பிசிஓஎஸ் முன்னாடி இருந்திருக்கும் இல்லையா? நீர்க்கட்டி எதுவும் இருந்துச்சா? பிசிஓடி?
1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஓவர் ப்ளீடு 1.5 மாசமாக போயிடுச்சு மேடம். அப்போ பார்த்தப்ப டேப்லெட் கொடுத்தாங்க மேடம், சாப்பிட்டேன்.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் நார்மலாக இருந்துச்சு மேடம். இப்போ போன மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா யூரின் பாஸ் பண்ணும்போது மட்டும் ப்ளட் வந்து ட்ராப் ட்ராப்பாக போகுது மேடம். அதுக்கப்புறம் இப்போ ஹாஸ்பிட்டல் போகும்போது அது நிற்கிற மாதிரி டேப்லெட் கொடுத்தாங்க. இப்போ நின்றுடுச்சு மேடம்.
அம்மா, அதாவது எல்லா பெண்களுமே என்ன தவறு பண்ணுறீங்கன்னா, வந்துட்டு இருக்கக்கூடிய பீரியட்ஸ் ஓவர் ப்ளீடிங்கை வந்து நிறுத்துனா அந்த உள்ள இருக்கக்கூடிய நோய் சரியாச்சுன்னு கிடையவே கிடையாது. இப்போ ஒரு கழிவு வந்து உங்கள் உடம்புல இருக்குது அப்படின்னா அது வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் நிறுத்துனீங்கன்னா உள்ளே அந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகி பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து ஓவர் ப்ளீடிங்கில் ரத்த சோகை வருங்கிறது உண்மைதான். ரத்தம் கம்மியாயிடுச்சுன்னா மயக்கம் வருங்கிறது எல்லாமே உண்மைதான். உங்களோட ப்ளீடிங் வந்து எதனால் எக்ஸஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை உள் படலம் வந்து அளவுக்கு அதிகமாக திக்கன் ஆகுது. அதாவது 9லேருந்து 10 mm இருக்க வேண்டியது 10 mm தாண்டி ஓவராக தடியாக வளரும் போது பீரியட்ஸ் வந்து ஹெவியாக இருக்குது. இப்போ எதனால் அது ஓவராக வளருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட்ரோஜன் அளவுக்கு அதிகமாக உங்கள் உடம்புல இருக்குது. அந்த ஈஸ்ட்ரோஜன் எப்படி அளவுக்கு அதிகமாக உடம்புல ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வளர்ந்த முட்டைகள் வந்து உள்ளே தேங்கிட்டு அதை சுரந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஏற்கனவே வளர்ந்த முட்டை தான் நீர்க்கட்டி. அப்போது நீர்க்கட்டிங்கிற பிசிஓடி கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ்னால எண்டோமெட்ரியம் ஓவர் திக்கனிங் ஆகி அதெல்லாம் கரைஞ்சு கரைஞ்சு ஓவராக ப்ளீடிங் வந்துகிட்டே இருக்கும். 2 மாதத்துக்கு தான் வரும், ஆனால் ஒரு 15-20 நாள் போய்கிட்டே இருக்கும். உடனே எனக்கு 15-20 நாள் போது, என்னால் வெளியே போக முடியல, எங்கேயும் போக முடியலன்னு சொல்லிட்டு நிறுத்திடுறீங்க. அது உள்ளே இருக்கிறது கரைஞ்சு தன்னைத்தானே வெளிப்படுத்துறது உங்களோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். பட் அது திருப்பி திருப்பி உங்களுக்கு அந்த மாதிரியான கண்டிஷனுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சரி பண்ண வேண்டியது உங்களோட சினைப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகளை கரைச்சி வெளியேற்றுவது தான். அதுக்கு நீங்கள் உங்களோட பீரியட்ஸ் டைமில் இல்லை மாதம் ஃபுல்லாகவே கூட கருப்பட்டி, பூண்டு, பெருங்காயம் இதை வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டவங்க. இது நிறைய வீடியோஸில் சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் என்ன நேரில் வந்து பார்க்கும்போது டாக்டர் அதை ஃபாலோ பண்ணி எனக்கு இப்போ பீரியட்ஸ் எல்லாம் ரெகுலர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு காலர் லைனில் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்.
ஆனந்தம்
யார் எங்கிருந்து அழைக்கிறீங்கம்மா? உங்கள் பேர் என்ன?
நாங்க தென்காசி.
ஓகே,
இல்ல இவங்க டாக்டர் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, அதனால.
நான் டாக்டர் யோகவித்யா தான் பேசிட்டு இருக்கேன். உங்களோட கேள்வி என்னன்னு தொடர்ந்து கேளுங்க.
ஆ சரி.
சொல்லுங்கம்மா, உங்களோட கேள்வி என்னம்மா?
இல்ல, எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸா இருக்கு, பிசிஓடியும் இருக்கு. அதான் ரெகுலர் பீரியட்ஸ் ஆகுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் ஏதாவது இருக்குமா?
அதுதான் இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு பேஷண்ட்டுக்கு இல்லையா, பீரியட் வந்து ரெகுலர் ஆகணும்னா கருப்பட்டி, பூண்டு, பெருங்காயம் இது மூணுமே உங்களோட வீட்டில் சமையல் கிச்சனில் இருக்கக்கூடியது தான்.
ஆ.
அது மூணுமே சம பங்கு எடுத்துட்டு இடித்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு உருட்டி உங்களோட பீரியட்ஸ் டைமில் சாப்பிட்டாலும் சரி, இல்லை இரகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க மாதம் ஃபுல்லாகவே ஒரு ஒரு சின்ன சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு உருட்டி சாப்பிட்டுட்டே வாங்க. ப்ளஸ் மலை வேம்பாதி தைலம்னு சொல்லி சித்த மருந்து கடைகளில் கிடைச்சாலும் அதை நீங்கள் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காலையில் காலையில் நீராகாரத்தோட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம்.
ஆ.
இல்லை எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் வருது அப்படிங்கிற டைமில் பீரியட்ஸ் டைமில் ஒரு ஒரு தயிர் கரண்டி அளவுக்கு நீங்கள் நீராகாரத்தோட மிக்ஸ் பண்ணி பீரியட்ஸ் டைமில் மட்டும் கொஞ்சம் மிகையாக எடுத்துக்கலாம். ஸோ இதை பண்ணும்போது ஏற்கனவே வளர்ந்த முட்டைகள் நீர்க்கட்டிகள் கரைஞ்சு வெளியே வந்துடும். பட் பிசிஓஎஸ் அப்படிங்கிறது வாதத்தினாலையும் ஹீட்னாலேயும் வந்திருக்கு அப்படிங்கிறனால வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுத்துக்கோங்க, தண்ணி நிறைய குடிங்க, யூரின் மோஷன் வந்து அடக்காதீங்க, ஃப்ரீயாக போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து காற்று அதிகமாக தங்காத அளவுக்கு நல்லா வாயில் மென்று சாப்பிடுங்க. கிழங்கு வகைகளான உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேனக்கிழங்கு இதெல்லாத்தையும் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிகப்படியான காற்றும் ஹீட்டும் வெப்பமும் சேர்ந்து தான் உங்களுக்கு கர்ப்பப்பையில நீர்க்கட்டிகள் தோன்றுதுன்னு சொல்லி சித்த மருத்துவத்தில் சூதகத்தில் வாய்வது போய் சொக்கும் காலை ஸ்ருதி என்னும் வன்னி பித்தம் துணையாய் சேரும் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ ஹீட்டு, கேஸ் இது ரெண்டையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு நான் சொன்ன இந்த கருப்பட்டி, பூண்டு, பெருங்காயம் ப்ளஸ் மலை வேம்பாதி தைலம் இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு அடுத்தடுத்து பீரியட்ஸ் ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். அப்படியும் இல்லைன்னா ஒரு சித்தா மருத்துவத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஓரிரு மாதங்கள்லேயே வந்து ஒவ்வொருட சைஸ் ஷ்ரிங்க் ஆகுது நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பொதுவாக ஒவ்வொருட சைஸ் 2.8 சென்டிமீட்டர் to 3.2 அப்படின்னா பிசிஓடி கண்டிஷனில் 4.5 பல்கி ஓரிஸ் இருக்கும். அப்போ எதனால் பல்கி ஓரிஸ் இருக்குன்னா ஆல்ரெடி வளர்ந்த முட்டைகள் தேங்க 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 சினைப்பையனோட அளவு பெருசாகும். அப்போ நம்ம கொடுக்குற மருந்துல அந்த நீர்க்கட்டிகள் கரைய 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 ஓவரியோட சைஸ் சின்னதாகும். ஸோ இதை வச்சு நீங்கள் கம்பேரிட்டிவ்லி உங்களோட லேப் ரிப்போர்ட்ஸ்லேயே ப்ரூஃப் எடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பிசிஓடி சரியாகுதா இல்லையான்ட்டு. கூடிய தைராய்டு வேணால் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு காலர் லைனில் நினைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து அழைக்கிறீங்க?
திண்டிவனம் மேம்.
திண்டிவனம். உங்கள் பேர் சார்?
நான் சக்திவேல் மேம்.
சக்திவேல். உங்கள் கேள்வி என்னன்னு தொடர்ந்து கேளுங்க.
மேம் எனக்கு வந்து அடிக்கடி எப்பயாச்சும் ஒரு டைம் ஃபிக்ஸ் வருது மேம்.
ஃபிட்ஸா எவ்வளோ வருஷமா இருக்கு?
ஸோ மேக்ஸிமம் ஒரு 2.5 வருஷம் இல்லை 3 வருஷம் கிட்ட பார்த்துன்னு இருக்கேன் மேம்.
எதை தொடர்ந்து வருது? ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சா இல்லை என்ன கண்டிஷனுக்கு அப்புறம்?
இல்லை, எதுவுமே இல்லை மேம். நான் ஜிப்மரில் பார்த்துங்க மேம், பாண்டிச்சேரி.
ஓகே ஓகே.
அங்கே வந்து நார்மலாக அதுபோல் எந்த இது எம்ஆர்ஐ இஇஜி எல்லாத்துக்குமே நார்மல்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் மேம்.
இல்லை ஏதாவது கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது?
அதெல்லாம் எதுவும் இல்லை மேம்.
எதுவும் இல்லை. ஓகே. ஜென்ரலி வந்து பிரெயினில் ஏற்படக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸோட டிஸ்டர்பன்ஸ்னால தான் இருக்கும். நரம்பு வந்து தளர்ச்சி அடைவதனாலே இருக்கும்.
வெயில்
ஸோ மெயினாக வந்து இந்த மாதிரியான எபிலெப்சி கண்டிஷன் வந்து வாத நோய்களில் கிளாஸிஃபை ஆயிருக்கு. ஸோ மோஷன் ஃப்ரீயாக போதும் அவங்களுக்கு?
இருக்குது மேம்.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து கிழங்கு வகைகளை கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஏர்லியாக டின்னர் சாப்பிட்ருங்க. டைமுக்கு கண்டிப்பாக சாப்பிடணும். நல்லா எதாக இருந்தாலும் மென்று சாப்பிடணும். ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். நல்லா தூங்கணும். 8 to 9 hours. Night ஷிஃப்ட்டில் எதுவும் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஓகே, கால் கட் ஆயிடுச்சு. ஸோ நைட் ஷிஃப்ட்டில் எதுவும் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதனால கூட உங்களுக்கு ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். ஸோ நல்லா தூங்குறத 8 ஹவர்ஸாக தூங்கிக்கோங்க. நல்லா சத்துள்ள உணவுகளாக சாப்பிடுங்க. ஸோ மெயினாக வந்து டைமுக்கு சாப்பிடணும், நல்லபடியாக தூங்கணும். இது ரெண்டும் இல்லைன்னா அடிக்கடிக்கு வந்து இது வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஏதோ ஒரு ஃபிட்ஸ் வந்திருக்கு, எபிலெப்சி வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு நம்ம இரும்பு சாவி எடுத்து கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்கும்போது அதை வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதுதான் சாவினா அதை வந்து நம்ம இப்படி பிடிச்சி இப்படி இப்படி ஃபிட்ஸ் வரவங்க இப்படி பண்ணுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த கவுளி காலம்ங்கிற பாயிண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட்லேருந்து டக்குன்னு நீங்கள் ஏஞ்சி உட்காந்துக்கலாம். ஸோ யார் யாருக்கெல்லாம் ஃபிட்ஸ் வருதோ அவங்க ஜென்ரலி இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் ஒரு 3 தடவை இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த எபிசோட்ஸ் வந்து கம்மியாகும். கூட இருக்கிறவங்களுக்கும் இது நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் ஃபிட்ஸ் வந்து யூஸ்வலாக நாக்கை வந்து கடிச்சுக்குவாங்க. அதனால் இமீடியட்டாக ஒரு கர்ச்சீஃப் வந்து வாயில் வச்சுட்டிங்க அப்படின்னா நாக்கோடைய டேமேஜ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். யூஸ்வலி அந்த எபிசோடில் ஒரு பேஷண்ட்டை படுக்க வச்சுட்டு காத்தோட்டமாக வைக்கணும். உடனே எல்லாம் கீழே விழுந்துட்டாங்கன்னா சுற்றி எல்லாம் வந்து நிற்பாங்க. ஸோ அப்படி நின்னாலுமே உங்களுக்கு சஃபகேஷன்னால இது ரொம்ப ஜாஸ்தி தான் ஆகும். ஸோ கொஞ்சம் ஏர் வென்டிலேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு காலர் லைனில் வச்சிருக்காங்க. வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்.
ஆ மேம், நம்ம வித்யா மேம்கிட்ட பேசணும்.
சாரி, என்ன உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம்.
ஓகே,
நாங்கள் ஏற்கனவே அவங்க கிளினிக் இங்கே ஒன்று சேலத்தில் இருக்குது, அங்கே பார்த்துட்ருக்கோம்.
சரிம்மா,
சரி மேமோட இதை இப்போ பார்த்துட்ருக்கேன் சார். அதான் அவங்கக்கிட்ட நேராக பேச முடியுமா அப்படின்னு.
சொல்லுங்கம்மா, உங்களோட கேள்வி என்னன்னு தொடர்ந்து கேளுங்கம்மா.
மேம், எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து நான் இந்த வெரிகோஸ் இதுக்காக பார்த்துட்ருக்கேன்.
ஓகே.
மேம் என்னால் நேரில் பார்க்க முடியல.
ம்.
சரி, அதான் அவங்கக்கிட்ட ஒரு தடவை கன்சல்டிங் பண்ணிடலான்னு.
ஓகேம்மா. விதைவாதம் அப்படிங்கிறது வந்து பொதுவாக அண்டவாதம்னு சொல்லுவோம். அதாவது கேஸ்னால வருது. இப்போ காற்று வந்து உங்களுக்கு விதைப்பையில போய் அப்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு வருது. ஸோ உங்களுக்கு பேதி கொடுத்து மருந்து ஸ்டார்ட் பண்ணீங்களா?
பார்த்துருக்கோங்க மேம்.
ஓகே, பேதி.
பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ அந்த அந்த இது கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் நாங்கள்.
ஓகே, அந்த 10 மாதிரி ஏதாவது எக் ஒயிட்ல மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு கொடுத்தாங்களா?
அவங்க கொடுத்த பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆமாங்க மேம்.
ஓகே, அதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்போ எவ்வளோ நாளாக மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு 3 மாசமாக எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே, மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்கேன் பண்ணீங்களா? Recent scan.
இல்லை, அவங்க எதுவும் சொல்லலை எதுவும்.
ஓகே, இந்த மந்த் தேர்ட் மந்த் மெடிசன் முடியும் போது ஒரு ஸ்க்ராட்டம் ஸ்கேன் பண்ணுங்க.
சொல்ல சொல்லலை.
நான் அடுத்து என்னோட சேலம் விசிட்டில் வந்து நீங்கள் old report and new report ரெண்டையும் எடுத்துகிட்டு வாங்க.
சரி
கிரேட் எத்தனை கிரேட்லேருந்து இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சரி
ஸோ என்னோட கேம்ப் டேட்ஸ் வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன் வீடியோவில்.
சரி.
ஓகேங்களா? நன்றிம்மா. ஸோ தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு காலர் லைனில் இருக்காங்க. வணக்கம். கால் கட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி விதைவாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ஆண்களுக்கு நிறைய பேருக்கு ஏற்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோசீல், வெரிகோசீல் அப்படின்னு பிரிக்கலாம். இப்போ ஹைட்ரோசீல் வந்து அப்டமினல் ஃப்ளூயிட்ஸ் வந்து விதைப்பையில் போய் கலெக்ட் ஆகி அது வந்து வீக்கம் அடையுது.
வெரிகோசீல வந்து பார்த்தீங்கன்னா அந்த விதைப்பையினுடைய வெயின்ஸ், ரத்த குழாய்கள் வந்து வீக்கம் அடையுது. இப்போ காலில் வந்து வெரிகோஸ் வெயினில் எப்படி வந்து சுருண்டு சுருண்டு இருக்கோ, பச்சை பச்சையாக கருப்பாக தெரியுதோ, அந்த மாதிரி உங்களுக்கு டெஸ்டிஸில் வந்து இந்த மாதிரி வெயின் சுருளும் போது நம்ம வெரிகோசின்னு சொல்கிறோம். ஸோ இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஒரு காலர் லைனில் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
மேம்.
வணக்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து அழைக்கிறீங்க?
நான் வினோதினி பேசுகிறேன் மேம், உடுமலைப்பேட்டையிலேருந்து.
ஓகே
நான் இப்போ வந்து எனக்கு ஏஜ் 30 ஆகுது மேம்.
ஓகே,
எனக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது.
சரிம்மா.
ஒரு தடவை மிஸ்கரேஜ் ஆகிருக்கு. பேபியே வந்து கொஞ்சம் பேபிக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி நாங்களாக பார்த்து அதை அபார்ட் பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட் இயர்லேயே.
ஓகே.
அதுக்கப்புறம் இன்னும் எதுவும் பேபி நிற்கல.
ம்
இப்போ நான் போய் ஒரு 1 இயராக ஹாஸ்பிட்டலில் treatment பார்க்கும்போது ஏஎம்ஹெச் வந்து லெஸ் தென் 0.01 இருக்குன்னு சொன்னாங்க.
அம்மா, அப்படி இருந்தால் கண்டிப்பாக மிஸ்கரேஜ் ஆகும். உங்களோட வயது என்னம்மா?
இப்போ 30 மேம். அப்போ எனக்கு மிஸ்கரேஜ் ஆகும்போது நார்மலாக இருந்துச்சுன்னாங்க.
30.
இப்போ ஒரு 2-3 இயர்ஸாக பேபி எதுவும் ஃபார்ம் ஆகலைங்கிறதுக்காக போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்.
எண்டோமெட்ரியம் திக்னஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? கர்ப்பப்பையுடைய உள் சுவர் இருக்கு இல்லையா, அது எந்த அளவு?
அதுவும் லோவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அதுதாம்மா, கர்ப்பப்பையுடைய உள் சுவர் வந்து 9 to 11 mm இருந்தாதான்.
7 இருந்துச்சு.
7லாம் பத்தாதுமா. நீங்கள் இதில் வந்து உலகத்தை சுற்றி ஐவிஎஃப் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகாது. ஏஎம்ஹெச் வந்து மினிமம் 1.5 to 2 maintain ஆகணும். அதே போல் endometrium thickness 9 to 11 maintain ஆகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு தொட்டி எடுத்து நம்ம ஒரு செடி வைக்கிறோம், இல்லை விதை போடுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு தொட்டியில் முழுசாக நம்ம வந்து மண்ணை கொட்டிட்டு தண்ணி ஊற்றி சேர் மாதிரி நல்லா கொல கொலன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சீடு நம்ம போட்டோம்னா தான் கீழே ஃபஸ்ட்டு வேர் ஊணும், அதுக்கப்புறம் தான் மேலே வந்து செடி வளரும் இல்லையா? அப்போ உள்ள வேர் ஊன்றதுக்கு அந்த அளவுக்கு பெட் லேயர் நமக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி தான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஐவிஎஃப் அப்படிங்கிறது நம்ம ஒரு செடி வைக்கிற மாதிரி வச்சுப்போம். நேச்சுரல் fertility அப்படிங்கிறது விதையை போடுறது. இப்போ விதை பையன் அப்போ தான், அதுக்கு தான் ஆண்களுக்கு விதை பையன் சொல்கிறோம். ஸோ இயற்கை கருத்தரிப்பில் ஒரு ஸ்பெர்ம் வந்து விதை மாதிரி போய் உட்காந்து அது வளருது. இதே வந்து ஐவிஎஃப்ல வந்து டைரெக்டாக வந்து செடி நடுற மாதிரி கொண்டு போய் உள்ளே வைக்கிறாங்க. விதை போட்டாலும் சரி, டைரெக்டாக செடி வச்சாலும் சரி, நமக்கு தேவைப்படுறது அந்த பெட் லேயர் ஆகிய மண் ஃபுல்லாக இருக்கணும், தேவையான அளவுக்கு இருக்கணும்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சோண்டு மண்ணை கொட்டிட்டு மேலே விதை போட்டாலும் செடி வச்சாலும் அது வளராது. அப்போது உங்களோட endometrium thickness 9 to 11 mm maintain பண்ணால் மட்டும்தான் நேச்சுரல் கன்சம்ஷனாக வந்து ஈஸியாகவே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ப்ளஸ் ஏஎம்ஹெச் அப்படிங்கிறது ஒரு முட்டை வளரும்போது சுரக்கக்கூடிய ஹார்மோன். அப்போது முட்டை வந்து ஒரு 4 mm வளர்ற வரைக்கும் ஏஎம்ஹெச் சுரக்குது அப்படின்னா உங்களோட முட்டை 4 mm வரைக்கும் கூட வளர்றது இல்லை. ஆனால் ஒரு முட்டை 22 mm வரைக்கும் வளர்ந்து தானே வெடிக்கும். இப்போ 4 mm வளர்ற வரைக்கும் தான் ஏஎம்ஹெச் ப்ரொடியூஸ் ஆகும். 5 mmலாம் வளரும்போது ப்ரொடியூஸ் ஆகாது. அப்போ உங்கள் முட்டை 4 mm கூட வளராதனால ஏஎம்ஹெச் வந்து ரொம்ப மினிமலாக இருக்குது. ஸோ உங்களோட எக்கோட குவாலிட்டி நல்லா இல்லை, க்ரோத் சரியில்லை அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு ஏஎம்ஹெச் இன்க்ரீஸ் ஆகும். முட்டை வளரும்போது ஈஸ்ட்ரோஜன் சுரந்து எண்டோமெட்ரியம் சுரக்கும். இப்போது உங்களோட ப்ராப்ளம் வந்து முட்டை சரியாக வளர்ச்சி அடைகிறது இல்லை, ஓவுலேஷன் குவாலிட்டியே இல்லைன்னு அர்த்தம். ஸோ உங்களோட ரிப்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் முடிஞ்சால் சென்னை டி நகரில் வந்து பாருங்கள். அப்படின்னா நம்மளோட பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, வேலூர், பெங்களூர், மதுரை, திருச்சி இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. இது இல்லாமல் நம்மளோட டாக்டர்ஸும் வந்து எவ்ரி மந்த் கேம்ப் வராங்க. ஸோ உங்களோட அருகாமையில் நம்மளோட முகாம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதில் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். என்னோட விசிட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா கிளினிக்லேயுமே எல்லா நாட்களுமே ஓப்பன், எல்லா பிரான்ச்சஸுமே எல்லா நாட்கள் ஐ மீன் டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்கள வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். திருப்பி என்னோட விசிட் இருக்கும்போது என்னை வந்து கன்சல்ட் பண்ணி டிஸ்கஸும் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க, மனம் தளர வேண்டாம். 30 வயசு தான் ஆகுது, இயற்கை கருத்தரிப்பும் சாத்தியம்தான். ஸோ தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு காலர் லைனில் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
Hello ma'am.
வணக்கம், உங்களோட பேர் என்ன, எங்கேருந்து அழைக்கிறீங்க?
மேம் திண்டிவனம் தான் மேம். நான் தான் கால் பண்ணி இப்போ தான் மேம் கட் ஆயிடுச்சு மேம்.
ஓகே, சொல்லுங்கள் சார், உங்களோட கேள்வி என்ன?
இல்லை மேம், இது ஃபுல் ரிசல்ட் என்னன்னு கிடைக்கல மேம். நான் ஹாஸ்பிட்டல் எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்துட்டேன் மேம்.
ம்,
எல்லா ஹாஸ்பிட்டலையும் நான் பார்த்துட்டேன். பட் ஆனால் எல்லா ஹாஸ்பிட்டலும் நார்மல் தான் சொல்கிறாங்க. எம்ஆர்ஐல தெரியும், எம்ஆர்ஐ நார்மல் தான் மேம் சொல்கிறாங்க.
ஓகே, இது நர்வ் வீக்னஸ்னாலேயும் உங்களுக்கு இருக்கலாம். பொதுவாகவே வந்து நரம்புகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு அமுக்ரா, பூனைக்காளி இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காலையில் வந்து அமுக்ரா சூர்ணத்தை மில்கில் ஆட் பண்ணி ஆஃப்டர் ஃபுட் எடுத்துக்கோங்க. நைட் வந்து பூனைக்காளி சூர்ணம் அப்படின்னு கிடைக்கும் சித்த மருத்துவ கடைகளில். ஸோ அதை வந்துட்டு தேனில் குழச்சி நைட் நைட் சாப்பிடுங்க ஆஃப்டர் ஃபுட்டு. அஜீரணமாகாமல் பார்த்துக்கோங்க. மோஷன் ஃப்ரீயாக போகிற மாதிரி பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த எபிலெப்சி சம்மந்தமான ஃபிட்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு காலர் லைனில் இருக்காங்க. வணக்கம். வணக்கம், உங்களோட வால்யூம் கம்மி பண்ணிட்டு தொலைபேசி வழியாக பேசுங்க. உங்களோட கேள்வி என்ன, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க?
மேடம் வணக்கம் மேடம். நாங்க தூத்துக்குடியில இருந்து அருணா பேசுறேன் மேடம்.
சொல்லுங்க அருணா, உங்களோட கேள்வி என்னமா?
மேம் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 3 மந்த்ஸ்லேயே எனக்கு கன்சீவ் ஆனேன் மேம். அது வந்து மிஸ்கரேஜ் ஆயிட்டு மேம்.
ஓ சரி,
ரெண்டாவது டியூப்ல தங்கி எக்டோபிக் பிரெக்னன்சி ஆயிருச்சு மேம்.
ஏதாவது முட்டை வளர்ச்சிக்கு மாத்திரை சாப்பிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணீங்களா எக்டோபிக் ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி?
ஆமா மேம்.
சம்டைம்ஸ் வந்து ரிசர்ச் பேப்பர்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, முட்டை வளர்ச்சிக்கான மருந்துகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணும்போது எக்டோபிக் ப்ரெக்னென்சியாக வாய்ப்புகள் இருக்குது. அதோட ஐசோமஸ் வந்து அந்த மாதிரி டியூபோட மூமெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஸ்வலி வந்து முட்டை வளர்ச்சிக்கான மருந்துகள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா 3லேருந்து 6 மாதம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணும்போது எக்டோபிக் ப்ரெக்னென்சி ஆகாமல் பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து எக்டோபிக் ப்ரெக்னென்சி பண்ணி டியூபை கட் பண்ணிட்டாங்களா அல்லது ஜஸ்ட் மெடிசன்லேயே கரைஞ்சிருச்சா?
மேம் அது எனக்கு சர்ஜரி பண்ணி தான், ஓப்பன் சர்ஜரி பண்ணி தான் மேம் எடுத்தாங்க.
டியூபை எடுத்துட்டாங்க.
இல்ல மேம், டியூப் நல்லா இருந்ததுனால டியூபல் அபர்ஷன் மாதிரி சலைன் வாஷ் கொடுத்தாங்க மேம்.
சரி, இப்போ 2 டியூப்மே இருக்குது உங்களுக்கு.
ஆமா மேம், 2 டியூப்மே இருக்கு. அதுக்கப்புறம் எதுவுமே தணிக்கல மேம்.
என்ன எதனால் கருத்தரிக்கல? பீரியட்ஸ் ரெகுலரா?
பீரியட்ஸ் ரெகுலரா தான் மேம் வருது.
பீரியட்ஸ் வந்தால் எத்தனை நாளைக்கு போகுது?
எத்தனை 5 டேஸ் போகுது மேம்.
அப்போ எண்டோமெட்ரியம் திக்னஸும் ஆரோக்கியமாக தான் இருக்குது.
ஆமா மேம், அப்படிதான் சொல்றேன் மேம். அது இன்னும் பார்க்கல வேல்யூ.
ஏஎம்ஹெச் பாருங்கள், குவாலிட்டி ஆஃப் the egg பார்க்கணும். ஏன்னா 3 மந்த்ஸில் மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கணும். ஒரு தடவை மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சுனாவே டெஃபினட்டாக உங்கள் ஹஸ்பண்டுக்கான செமன் அனாலிசிஸும் செக் பண்ணிக்கணும்.
சரி.
ஏன்னா சம்டைம்ஸ் ஸ்பெர்ம் கவுண்ட்டு, மொட்டிலிட்டி எல்லாம் நல்லாயிருக்கும், ஆனால் மார்ஃபாலஜி உருவ அமைப்பு சரி இருக்கா, தலை உடம்பு வால்னு ஒரு மைக்ரோஸ்கோப் பார்க்கும்போது ஸ்பெர்ம் தெரியும் இல்லையா, அது எதுவும் டிஃபெக்டடாக இருந்துச்சுன்னா உங்கள் பிரெயின் என்ன சொல்றது, நல்ல கருவிலன்னு வெளியே தள்ளிடும். ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ எப்பவுமே ஒரு தடவை மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சுனாவே மென்ஸ்க்கும் வந்து செமன் அனாலிசிஸ் செக் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? கால் கட் ஆயிடுச்சு. சரி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து கால் பண்ணி தெரியல. நீங்கள் நேரில் வந்து பார்க்கறதுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வேண்டிய நம்பர் 04424335222. உங்கள் ரிப்போர்ட்ஸ் நீங்கள் மொபைல் மூலமாக அனுப்புறதுனா 9600000037. நீங்கள் பேசி.